என்னடா நான் சொன்னதுக்கு நீ இன்னும் பதில் சொல்லல?
நான் என்ன பதில் சொல்ல?
என்ன பதில் சொல்லனா அத நீதான் சொல்லணும்.
நான் என்ன பதில் சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அதுதான் அன்னைக்கே நான் சொல்லிட்டேன்ல, அவளை விவாகரத்து பண்ணிட்டு நான் சொல்ற பொண்ண கட்டிக்கன்னு.
மாலதி நீங்க சொன்ன பொண்ணு தானம்மா?
அவளை நான் தான் உனக்கு பார்த்தேன், இப்ப நான் தான் வேண்டான்னு சொல்றேன். என்ன சொல்ற?
ஏம்மா என்னை இப்படி பாடா படுத்துற?
ஒழுங்கா ஒரு புள்ளைய பெத்து கொடுத்திருந்தா நான் ஏன் கேட்க போறேன்?
அம்மா, நீங்க மறுபடியும் மறுபடியும் அங்கதான் வரீங்க.
நான் உன்கிட்ட வேற என்ன கேட்க போறேன்?
அம்மா, நீங்க போனை வைங்க, சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்ட.
என்ன மாப்பிள, மாலதிக்கு உடம்பு சரியில்லையா என்ன?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே மாமா. ஏன்?
இல்ல, அவகிட்ட போன்ல பேசின, அவ குரலே சரியில்லை, உடம்பு சரியில்லாத மாதிரி பேசினா, அதான் கேட்டேன்.
எனக்கும் என்னன்னு தெரியல மாமா. வீட்லயும் அவ அப்படிதான் இருக்கா. நானும் கேட்டு பார்த்துட்டேன். எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேங்கிறத திரும்ப திரும்ப சொல்றா.
ம், நீங்க எதுவும் அவளை திட்டினீங்களா?
நான் ஏன் மாமா அவளை திட்ட போறேன்? சொல்ல போனா அவ தான் என் மேல கோவப்படுறா.
உங்க மேல கோவப்படுறாளா?
ஆமா மாமா.
நான் நல்லா தான் இருக்கேன். நான் தான் சொன்னல வரமாட்டேன்னு. அப்புறம் கூட்டிட்டு வந்துட்டு அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேனா?
என்னம்மா காஃபில இவ்வளவு சீனி போட்டிருக்க?
எனக்கு சரியாதான் இருக்கு. உங்களுக்கு அதிகமா இருந்தா நீங்க போய் வேற காஃபி போட்டு குடிங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஷர்ட் அயன் பண்ண சொன்னல, ஏமா பண்ணல? எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆகுதுல.
எனக்கு தலை வலிக்குது. நானே ஆபீஸ்க்கு லீவ் போட்டு தான் இருக்கேன். என்னாலெல்லாம் பண்ண முடியாது. வேணும்னா நீங்களே அயன் பண்ணி போட்டுக்கோங்க.
ஒருவேளை ஆபீஸ்ல எதுவும் பிரச்சனையா இருக்குமோ?
அதுவும் கேட்டு பார்த்துட்டேன், அப்படியும் இல்லைன்னு சொல்லிட்டா மாமா.
வேற எதுவோ அவன் மனசுக்குள்ள இருக்கு, அதான் என்னன்னு தெரியல.
ஆமா மாமா.
எப்படிடா இருக்க?
ஏன்டா அப்படி கேக்குற?
ஏன் நான் என்ன தப்பா கேட்டேன்? எப்படிடா இருக்கேன்னு கேட்டேன்.
ஏன் கேட்க மாட்ட? என் நிலைமை எனக்கு தான் தெரியும்.
அதனாலதான் கேட்டேன் எப்படி இருக்கேன்னு.
என்னத்த சொல்றது?
ஏன் உங்க அம்மா என்ன மாறலையா?
மாற்றமா? அதுவும் எங்க அம்மா கிட்டயா? வாய்ப்பே இல்லை. டார்ச்சர் தான் இப்ப அதிகமா இருக்கு.
இருந்தாலும் உங்க அம்மா உன்னை விடலையா?
எங்க விடுறாங்க? என்னை கொன்னு எடுக்கிறாங்க.
உன் ஒய்ஃப் கிட்ட பேச வேண்டியதானே?
அவகிட்ட எங்கடா பேச? இப்ப கொஞ்ச நாளா ரொம்பவே கோவப்படுறா. நானே போய் பேசினாலும் என்கிட்ட கோவப்படுறாடா.
என்னடா சொல்ற? எது கோவப்படுறாங்க?
அதுதான்டா தெரியவே மாட்டேங்குது. என் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு எனக்கே புரியலடா.
ம், நான் ஒரு ஆலோசனை சொல்லட்டுமா?
சொல்லு கேப்போம்.
கோவப்படக்கூடாது.
ம், அது நீ சொல்றத பொறுத்து.
பேசாம உங்க அம்மா சொல்ற மாதிரி செஞ்சிட வேண்டியதானே?
என்னடா பேசுற?
நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. உங்க அம்மா சொல்றதுலயும் நியாயம் இருக்குல்லடா. அது மட்டும் இல்லாம உன் மனைவியும் அடிக்கடி உங்ககிட்ட கோவப்படுறாங்க. நீயும் யோசி. உங்க அம்மா சொல்றது உன் மனசுக்கு சரின்னு தான் படும்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நீ சும்மா ஏதாச்சும் பேசாத.
என்னடா யோசிக்கிற?
ஒருவேளை எங்க அம்மா உன்கிட்ட ஏதாவது பேசுனாங்களா?
உங்க அம்மா ஏன்டா என்கிட்ட பேச போறாங்க?
நீ சொல்றத பார்த்தா அப்படிதான் யோசிக்க தோணுது.
தோணும் தோணும். ஏன் தோணாது? நான் உன் நல்லதுக்கு சொன்னா என்னமோ நானும் உங்க அம்மாவும் சேர்ந்து திட்டம் போடுற மாதிரி பேசுற.
நீ செஞ்சாலும் செய்வடா.
ம்,
டேய் சும்மா சொன்னண்டா. மாலதி பாவண்டா. டேய் அவ என்ன தப்பு செஞ்சா? ஆண்டவரு தரும்போது தருவாரு.
சரி, ஃப்ரீயா விடு, பாத்துக்கலாம்.
மாலதி, மாலதி, மாலதி. ம்.
நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. உங்க அம்மா சொல்றதுலயும் நியாயம் இருக்குல்லடா. அது மட்டும் இல்லாம உன் மனைவியும் அடிக்கடி உங்ககிட்ட கோவப்படுறாங்க. நீயும் யோசி, உங்க அம்மா சொல்றது உன் மனசுக்கு சரின்னு தான் படும்.
என்ன பண்றதுன்னே தெரியலையே. இவளும் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, அம்மாவும் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே. ச்சே.
என்ன ரஞ்சித், குழம்பி போய் உட்கார்ந்துருக்கிற மாதிரி தெரியுது. என்ன மாலதியால தானே நீங்க எப்படி இருக்கீங்க? கரெக்டா? மாலதியும் குழம்பி போய் இருக்கிறா போல. இங்க பாருங்க ரஞ்சித், உங்க குழப்பத்துக்கு மாலதி தான் காரணம்னு எனக்கு தெரியும். மாலதி ஏன் குழம்பி போயிருக்கிறான்னு உங்களுக்கு தெரியாது, ஆனா அதுவும் எனக்கு தெரியும். என்ன ரஞ்சித், ஒரே அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியா இருக்கா?
ஆமாக்கா.
கொஞ்சம் பதட்டப்படாம நான் சொல்றத நீங்க கேளுங்க. ரஞ்சித், நீங்களும் உங்க அம்மாவும் போன்ல பேசுனத மாலதி கேட்டுட்டா.
கேட்டுட்டாளா? அக்கா, நான் அவ மேல அன்பா தான் இருக்கேன்.
நீங்க அன்பா தான் இருக்கீங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்ல. அது மாலதிக்கும் தெரியும். அதனால தான் அவ உங்ககிட்ட கோவப்படுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா.
நடிக்கிறாளா?
ஆமா ரஞ்சித், உண்மையா உங்க மேல மாலதி கோவப்படல, கோவப்படுற மாதிரி நடிக்கிறா. ஏன் தெரியுமா? அவ மேல உங்களுக்கு கோபம், எரிச்சல் இதெல்லாம் வரணும் தான் செய்யறா.
என்னக்கா சொல்றீங்க?
மாலதி உங்க மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கா ரஞ்சித். நீங்க நல்லா இருக்கணும்னு அவ நினைக்கிறா. எங்க தன்னால உங்க வாழ்க்கை கெட்டு போயிடுமோன்னு அவ பயப்படுறா. அவ இப்படி நடந்துகிட்டா நீங்களும் அவ மேல கோவப்படுவீங்க, உங்க அம்மா சொல்றத கேப்பீங்கன்னு அவ முட்டாள்தனமா முடிவெடுத்திருக்கா. ரஞ்சித், நீங்க எந்த சூழ்நிலைமையிலையும் உங்க மனைவிய மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. உங்களை நம்பி வந்தவ மாலதிய பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்ல?
நீங்க எதிர்பார்க்கிற காரியத்துல ஆண்டவர் நிச்சயமா அற்புதம் செய்வார். அதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்ல. உங்க அம்மாவுக்கு அதை புரிய வைங்க. மாலதி கிட்ட பேசுங்க. நீ என் மேல வெறுப்பா இருக்கிற மாதிரி நடிக்கிறதுனால நான் உன்னை வெறுக்க மாட்டேன், வேற பொண்ண கல்யாணம் பண்ண மாட்டேன்னு நீங்க சொல்லுங்க. அவளை யாருக்காகவும் நீங்க விட்டு கொடுத்துறாதீங்க ரஞ்சித். என்ன ரஞ்சித், ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? யாரு போன்ல?
அம்மாக்கா.
என்னடா, என்ன முடிவு சொல்ல போற? எப்ப சொல்ல போற?
நல்ல முடிவா சொல்ல போறேன், இப்பவே சொல்ல போறேன்.
சொல்லுடா அந்த நல்ல முடிவை.
மாலதி தான் என் மனைவி. அவளை தவிர வேற யாரையும் நான் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன்.
டேய்.
இன்னொரு தடவை இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட பேசுறதுக்கு கால் பண்ணாதீங்க. பாய்.
<laughs>